நமஸ்காரம். இன்னியோட proverb, success and relationship never depend on capability of your brain, but they always depend on the greatness of your behaviour and thoughts. Beautiful. எல்லாமே எங்கே அடங்கியிருக்கு? நடத்தை, பிஹேவியர் அண்ட் தாட்ஸ். ரொம்ப கரெக்டுங்க. அதுதான் எப்போதுமே நம்மளோட கூட வரக்கூடியது. மற்றதெல்லாம் வரும் போகும், வரும் போகும். பிஹேவியரும் எண்ணங்களும் நம்மளோடது. அந்த எண்ணங்களை வந்து நம்ம எவ்வளோ தூரம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அது கண்ட்ரோல் பண்ண முடியும் முடியும். சி வரக்கூடாது அப்படின்னா அப்படிலாம் பண்ண முடியாது. கண்ட்ரோல் அப்படின்னா என்ன அர்த்தம்ங்கிறது நிறைய பேருக்கு இன்னும் கன்ஃபியூஷனில் இருக்கா. கண்ட்ரோல்னால் அப்படியே டோட்டலாக ஒரு துணியை போட்டு அந்த எப்படி ட்ரைனேஜில் இதெல்லாம் அடைக்க அடைப்பு அந்த மாதிரி கிடையாது. கண்ட்ரோல் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா இம்பார்ட்டன்ஸ். இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்கணும், எந்த எண்ணங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எந்த எண்ணங்களை வந்து இக்னோர் பண்ணணும், என்ன எண்ணங்களை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதுதான் கண்ட்ரோல். ஸோ நிறைய பேருக்கு அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு இன்னும் புரியலை. ரெண்டு மூணு பேர் என்னை கூப்பிட்டு கூட கேட்டிருக்கா, கண்ட்ரோல் கண்ட்ரோல்னா என்ன, அப்படியே டோட்டலாக அப்படியே ஸ்டாப் ஆகிடுமா? கிடையாது. கண்ட்ரோல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டேன்னா வேறு விதமான டைவர்ஷன் அதில் வரும். ஸோ இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கல அப்படின்னா அப்போ இன்னொன்று வந்து இப்போது ஒரு நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு விளையாட்டு காமிச்சுட்டு இருக்கோம். குழந்தைக்கு ஏதோ ஒரு விளையாட்டு காமிச்சுட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணுறது, பிடிவாதம் பிடிச்சு வேண்டாதது ஏதோ பண்ண பார்க்குறது ஏதோ, ஆனால் அது தீங்கு கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு பெரியவங்களுக்கு நமக்கு தெரியும். பட் அது வந்து என்ன பண்ணுறது, அதுக்கு தான் ஓணும் அதுதான் ஓணும் அப்படிங்கிற மாதிரி அது பிடிவாதம் பிடிக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய லைட்டாக டைவர்ட் பண்ணுவோம் இல்லையா? எல்லாரும் நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா? ஈவன் நம்மளும் அந்த மாதிரி பண்ணி பண்ணி அந்த ஸ்டேஜை தாண்டி தான் வந்திருக்கோம். அப்போது நம்ம மெது மெதுவாக அந்த குழந்தைய டைவர்ட் பண்ணுவோம் இல்லையா? டைவர்ட் பண்ணிவிட்டு அந்த நினப்பை கொஞ்சம் மைனஸ் ஆகிற மாதிரி அந்த சாமானை மறைச்சி வைக்கிறது, அப்படி இப்படி வேறு விளையாட்டை காமிக்கிறது, அப்படி இப்படின்னு டைவர்ட் பண்ணுவோம் இல்லையா? அதே தான். அப்போ அது கண்ட்ரோல்னு அர்த்தம். ஸோ கண்ட்ரோல் அப்படின்னா ஒரே தரியாக ஸ்டாப் பண்ணுறது, பாஸ் பண்ணுறது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. ஸோ மெதுவாக அதை டைவர்ட் பண்ணணும். அதே சமயத்தில் சில சமயங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம இக்னோர் பண்ண தெரியணும். அதுக்கு தான் நிறைய டைமில் சொல்லுவா பாருங்கோ, ரொம்ப பழசியே வேண்டாததையே நம்ம வந்து அசைப்போடக்கூடாது, பழச மறந்துடணும். நல்ல மெமரிஸ், உங்களுக்கு சந்தோஷ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மெமரிஸை வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் நினச்சி நினச்சி பார்க்கலாம், தப்பே கிடையாது. யாராவது உங்களை வந்து கெடுதலாக பேசியிருந்தா, இல்லை உங்களை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசியிருந்தா அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அவ பேசியாச்சு, அந்த சமயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம அது மறக்க தெரியணும். அந்த மறக்க தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்ட்ரோல் அப்படிங்கிறோம்.
அதனால் பிஹேவியர், பிஹேவியருங்கிறது நடத்தை. ஸோ நம்ம வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்போதுமே நம்ம நம்மளாக இருக்கணுங்க. சில பேருக்கு நல்லவளாக இருந்து சில பேருக்கு கெடுதலாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்போதுமே நான் நான் தான், இப்போ எங்கே போனாலுமே ரேகா ரேகா தான், அந்த மாதிரி நம்ம பேர் எடுக்கணும். நம்ம அந்த மாதிரி எப்போதுமே கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். ஸோ எய்தாப்புலவா இருக்கிறவா எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஏன்னு கேட்டேன்னா, நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு உண்மையாக இருக்கலோ அப்போ உங்களோட கடவுள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருப்பார். அதே சமயத்தில் பஞ்சபூதங்களும் உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். கண்டிப்பாங்க, இது ரொம்ப உண்மை. நம்ம எந்த நேரத்துலையுமே பொய் சொல்ல மாட்டேன்னா பொய் சொல்லக்கூடாது. எந்த நேரத்துலையும் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரே, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பொய் சொல்லலாம்னு சொல்லியிருக்காரே, அதனால நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் கிடையாது. பொய் சொல்லக்கூடாதுன்னா பொய் சொல்லக்கூடாது. நலந்தமயந்தி எப்படி இருந்தா, அதே மாதிரி நம்ம எப்போ ஹரிச்சந்திரன்லாம் எப்படி இருந்தா, ஸோ அந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாதுன்னா பொய் சொல்லக்கூடாதுன்னு அந்த கட்டுப்பாடோடு இருக்கணும். நான் வந்து இப்போ குளிச்சுட்டு தான் நான் சமைப்பேன், குளிச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன், அப்புறம் இது இதுதான் இந்த என்ன வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன், வெளி ஆகாரங்கள் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அப்படி தான் இருக்கணும். ஒரு வாட்டி நீங்கள் கட்டுப்பாடு ஒரு ஒரு டிசிப்ளின் நீங்கள் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா அந்த டிசிப்ளின்லேருந்து நீங்கள் இருக்கணும். அப்புறம் ஒருத்தரை பார்த்தானா ஏ பரவாயில்லைங்கிறேன், ஆ ஓகேங்க, அப்படி இப்படி நீங்கள் வந்து ஒருத்தருக்கு அப்படி இப்படி இப்படி மாறி சில இடங்கள்ல நீங்கள் மா விட்டு கொடுக்கணும். சில இடங்கள்ல விட்டு கொடுக்கணும். அந்த பிஹேவியர், நடத்தை அப்படிங்கிறத வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. ஒருவேளை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சா நீங்கள் மெதுவாக என்ன பண்ணணும், நடந்து போகணும். இல்லை அந்த நடந்து போகிற மாதிரிலாம் அந்த சுச்சுவேஷன்லாம் தப்பு, அது மாதிரிலாம் நடந்து போக முடியாது அப்படின்னா மௌனம் கடைப்பிடிக்கணும். கடவுள் எவ்வளோ அழகாக வெப்பன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காருங்க. மௌனம், மௌனமாக இருக்க பழகணும். ஏன்னா இந்த அந்த அந்த மாதிரி உங்களோடது அப்படியே இருக்கணும். நிறைய பேர் கேட்பா, தூண்டி தூண்டி ப்ரோவோக் பண்ணுவான் உங்களை, என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிற என்ன சொல்கிற அப்படின்பா. என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து உங்களோட பிஹேவியர், உங்களோட நடத்தையில் நீங்கள் ஒன்று ஒன்று ஒரு வரையறை போட்டிருக்க இல்லையா, நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒன்று போட்டிருக்க இல்லையா, அதுலேருந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம மீறக்கூடாது, மாறக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இடத்துக்கேற்ற மாதிரி நம்ம மற்ற விஷயங்கள் இடத்துக்கேற்ற மாதிரி எடை உடை பாவனைகள்லாம் மாற்றிக்கலாம். பட் பிஹேவியரை மட்டும் ஃப்ளெக்சிபிளாக, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாலாம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. பிஹேவியருங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஒருத்தரோட பிஹேவியர் is very important. அதுதான் எப்போவுமே எந்நேரமும் உங்கள் கூட வரும். இந்த பிஹேவியரோட தொடர்ந்து என்னன்னா எண்ணங்கள். அந்த எண்ணங்களையும் நீங்கள் வந்து காப்பாற்றிக்கணும். எண்ணங்களை வந்து you have to know எதை வந்து நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எதை ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடாது, இது ரைட்டு தானா, இது தப்பு தானா, இது நம்ம இப்போ பேசலாமா பேசக்கூடாதா, இதெல்லாமே கோரிலேட்டட். இப்போ நல்ல நடத்தையாக இருக்கணுமானா நல்ல எண்ணங்களும் இருக்கணும். ஸோ இது ரெண்டும் கோரிலேட்டட், ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்தாப்புல தான் இருக்கும். ஸோ இது நல்ல எண்ணங்கள் இருக்கும்போது, நல்ல நடத்தை இருக்கும்போது கண்டிப்பாக என்ன காரியம் பண்ணாலும் அவளோட காரியங்கள் எல்லாமே சக் சக்ஸஸ். அதே மாதிரி அவளோட அவ கூட இருக்கக்கூடிய குழு அதுவும் நல்ல ஹெல்த்தி குழு. ஏன்னா அவள் வந்து முடிவு எடுத்தா வச்சுக்கோங்க, முடிவு எடுக்க மாட்டா. முடிவு எடுத்தா அதான் ஃபைனல், அதுக்கு அப்பீலே கிடையாது. அப்போது உங்களை நம்பி நாலு பேர் வந்திருக்கா அப்படின்னா அப்போ நாலு பேரையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். நாலு பேரையும் you have to take it into your account. So அப்போ அதெல்லாம் இம்பார்ட்டண்ட். ஸோ அப்போ இந்த எண்ணங்களையும் சரி, ஏன்னா நாலு விதமான பதில்கள் வரும், நாலு விதமான செயல்கள் வரும். அப்போ அந்த நாலு விதமான செயல்களும் பதில்களும் சேர்த்து போட்டு நம்ம அது வந்து கரெக்டாக, ஏன்னா என் என்னை நம்பி நாலு பேர் பின்னாடி நிற்கிறா, அப்போது அவளுக்கு நம்ம வந்து கரெக்டாக அவளுக்கும் நல்ல தீர்ப்பு கொடுக்கணும். ஸோ இந்த நடத்தைங்கிறது வந்து it's very very இம்பார்ட்டண்ட்டுங்க. அது வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வெரி இம்பார்ட்டண்ட். இந்த மாதிரிலாம் நீங்கள் நடத்தணும், அந்த எண்ணங்களும் இதெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னா அகெயின் I repeat, நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரேக்கி மாதிரி கற்றுக்கணும். இப்போ பியூட்டிஃபுல்லாக முத்ராஸ் வந்திருக்குங்க, ஃப்ளவர் ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு, எல்லாம் நான் கற்றுட்டு இருக்கேன். நான் போய் கிளாஸ் கற்றுக்கிறேங்க, இன்னும் இருக்குது இன்னும் இருக்குது, சவுண்டு தெரப்பி இருக்குது, நான் போய் கற்றுக்க போகிறேன். But only thing is time and money, இது கொஞ்சம் எனக்கு தேவைப்படுறது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க, கடவுள் அவ்வளோ கொடுத்துருக்காரு. But one thing I want to tell proudly என்னன்னு கேட்டால், I am not a doctor, but I am above doctors. ப்ரொஃபஷனலாக நான் டாக்டர், அதாவது சர்டிஃபிகேட், டாக்டர் சர்டிஃபிகேட்டாக கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் அவள் என்னெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாளோ, அவள் என்னெல்லாம் பண்ணுறாளோ, நான் வந்து ஹீலிங் பண்ணுறவாளுக்கு பண்ணுறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா with the help of almighty. ஏன்னா ஆல்மைட்டி எல்லாத்தையும் கொடுத்துருக்காருங்க, நம்ம நம்மக்கிட்ட எல்லா சரக்கும் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. இந்த கேள்வியா, இந்த உங்ககிட்டயே பதில் இருக்கு, இதுவா, இது உங்ககிட்டயே பதில் இருக்கு அப்படின்னு அவர் அழகாக கொடுத்துருக்காருங்க. ஸோ அந்த படிப்பாக்கும் நான் படிச்சுட்டு இருக்கேன்.
பியூட்டிஃபுல்ங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க, மன நிறைவாக இருக்குது. ரெண்டு பேருக்கு நான் ஹீல் பண்ணாலும் அவள் வந்து அவள் பைசா ஒரு பக்கம் நான் வாங்குறேன், பைசா is important, நான் பண்ணினதுக்கு நான் கூலி வாங்குறேன். ஆனால் அவள் சொல்லக்கூடிய அந்த பலித்தம்லாம் இருக்குது பாருங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க, மன நிறைவாக இருக்குது. அவள் வந்து அவள் எனக்கு நான் இப்படி இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், நீங்கள் எப்படி அப்படிலாம் அவள் வந்து விவரித்து அவள் அனுபவித்து சொல்லும்போது நிஜமாக more than the money I am having more happiness. I really thank God. இந்த மாதிரி ஒரு நான் படிப்புக்கு என்னை கை காமிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். So it's very very important. எண்ணங்கள் வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண தெரியணும், அது தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் எண்ணங்கள்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக மெச்சூரிட்டி வரும், பக்குவம் வந்துடும். உங்களுக்கு யார் என்ன பண்ணினாலும் ஓ அப்படியா, ஓ அப்படியா, எந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவேன். ஸோ இதுவும் கோரிலேட்டட் வித் பிஹேவியர், நடத்தை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரேக்கி கற்றுக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கோ, பஞ்சபூதங்களுக்கு நல்ல மரியாதை கொடுங்கோம்மா, அவளோட அழகாக கைகோத்து நடங்கோ. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். என் என்றைக்குமே சூரியன் எப்படி பிரகாசமாக இருக்கார் அந்த மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு அந்த லைஃப் ஸ்பேன் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. We can enjoy. என்ன மாதிரி ஹர்டில்ஸ் வந்தாலும் அதெல்லாம் நம்ம டக் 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 டக்னு அப்படியே நம்ம தாண்டி போயிடுவோங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிங்கோ, முடிந்தால் ஷேர் பண்ணுங்கோ. Thank you.